கன்னி பூஜையில் ஐயப்பன் வருவதாக சத்தியம். எந்த கன்னி பூஜை நடந்தாலும் சரி ஐயப்பன். இப்போ ஐயப்பனுக்கு வந்து நிறைய வேஷம் தேவையில்லை. ஐயப்பன் எங்கு வேண்டுமானாலும் இருப்பார். எங்கும் ஐயப்பனே, எல்லாம் ஐயப்பனே, எங்கும் ஐயப்பனே, எல்லாம் ஐயப்பனே, எதிலும் ஐயப்பனே, எதிலும் ஐயப்பனே, இந்த புவனம் ஐயப்பனே, எல்லாம் ஐயப்பனே, இந்த புவனம் இந்த உலகம் ஐயப்பனே. ஐயப்பன் எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கிறார். அதனால எங்க வீட்டுக்கு கன்னிசாமி பூஜைக்கு வந்தா அப்போ அந்த வீட்டுக்கு போக மாட்டாரா சார்? இந்த வீட்டுக்கு போக மாட்டாரா? ஐயப்பனுக்கு அந்த கன்வைன்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஐயப்பனுக்கு ஃப்ளைட் தேவையில்லை, ட்ரெயின் தேவையில்லை. ஐயப்பனுடைய சக்தி எல்லா பூஜைகளிலும் இருக்கும் என்பது உண்மை, நிதர்சனமான உண்மை. இன்னொன்னு, கண்டிப்பாக ஐயப்பன் அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு சாப்பிடுவார் என்பது சத்தியம். இதை விட நான் தெளிவா சொல்ல முடியாது. இதற்கு ஒரு ஒரு அற்புதமான ஒரு உதாரணம் உண்டு. சரி, இப்ப அந்த கன்னிசாமி பூஜையை பண்ணிதான் ஆகணுமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. சார் எனக்கு வசதியே இல்லை சார், நான் எப்படி சார் கன்னிசாமி பூஜை பண்றது? நான் சபரிமலைக்கு போறதே அப்படி இப்படி கரட்டி கிரட்டி நான் போறேன் சார் அப்படின்னு நிறைய சாமிமார்கள் என்கிட்ட சொல்லுவாங்க. கவலையே படாதீங்க, கன்னி பூஜை பண்ணாதான் சபரிமலையில ஐயப்பன் தரிசனம் கொடுப்பார் அப்படின்னு கிடையாது. சில பேர் சொல்றாங்க கன்னி பூஜை பண்ணாதான் நல்லது. சரி, ஒரு ஐயப்பனுக்கு ஒரு பூஜை பண்றதுல தப்பு இல்லை நம்ம வீட்டுல. அத மாதிரி ஒரு நிலைமை வந்தால் கன்னி பூஜை நடத்த வேண்டும், நடத்தித்தான் ஆக வேண்டும் என்று கன்னிசாமி ஆசைப்பட்டால் ஒரு வழி இருக்கு. உங்க வீட்டுல பூஜையை பண்ணுங்க. உங்களால எவ்வளவு பேரை முடியுமோ கூப்பிடுங்க. சார் எனக்கு நாலு பேர் தான் கூப்பிட முடியும், கூப்பிடுங்க. நாலு பேரை கூப்பிடுங்க. அந்த நாலு பேரை கூப்பிட்டு அந்த சாமிகளுக்கு சாப்பாடு போடுங்க. அப்படி இல்லையா, எனக்கு இதுக்கும் வசதி இல்லையா, ஐயப்பனை மனசார நினைச்சுட்டு யாராவது ஒரு டிசர்விங் பர்சனுக்கு, அதாவது உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்க, உண்மையிலேயே ஏழையா இருக்கிறவங்க, அவங்கள கூப்பிட்டு, அவங்க சாமிங்களா இருக்கணும் கூட அவசியம் இல்லை, அவங்க மாலை போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க சபரிமலைக்கு வரணும்னு அவசியம் இல்லை.